வணக்கம். உங்கள் ஆச்சி டைம். வருடா வருடம் புது வருடம் பிறக்கும் தான். புது வருடத்தில் நம்ம என்ன செஞ்சோம்னு நம்ம நினச்சி பார்ப்போம். என்ன செய்ய போகிறோம், போன வருஷத்தில் என்ன செஞ்சோம் நினச்சி பார்ப்போம். வாழ்க்கை வாழ்கிறது ஈஸி தான். நல்ல ஒழுக்கமாக இருக்கணும், உயர்ந்த எண்ணம், நல்ல குணங்கள், இது இருந்தாலே போதும். நம்மளுக்கு எல்லாம் தானாகவே நல்லதாகவே நடக்கும். நம்ம செஞ்சு பாருங்கள், அது வாழ்க்கையை புரிக்க புரிய வைக்கும். வாழ்க்கையை புரிய வைக்கும், கண்டிப்பாக புரிய வைக்கும். நம்ம எண்ணங்களும் செயல்களும் தான் நம்ம முன்னேற்றத்துக்கு காரணம். நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் வாழ்க்கைப்படியே உயர்த்தும். வாழ்க்கையில் எப்படி உயரணுங்கிறத நம்மளாவே தீர்மானிச்சுக்கணும். நல்ல வழியில் போகணும். இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. தத்துவமே இதுதான். எல்லாருக்கும் புரியும், தெரியும். இருந்தாலும் ஆச்சி சொல்கிறேன். இறைவன் அருளால் அனைத்து வளங்களும் பெற்று மனநிறைந்த மகிழ்ச்சியோட சந்தோஷமாக வாழ்வோம் இந்த புத்தாண்டில்.